அனைவருக்கும் வணக்கம். நாலடியார் அறத்துப்பால் துறவற இயல், அதிகாரம் 5, தூய்தன்மை, பாடல் எண் 46. குடரும் கொழுவும் குருதியும் என்பும் தொடரும் நரம்பொடு தோலும் இடையிடையே வைத்த தடியும் வழும்புமாம் மற்றிவற்றுள் எத்திறத்தாள் ஈர்ங்கோதையாள். குடரும் கொழுவும் குருதியும் என்பும் தொடரும் நரம்பொடு தோலும் இடையிடையே வைத்த தடியும் வழும்புமாம் மற்றிவற்றுள் எத்திறத்தாள் ஈர்ங்கோதையாள். உடலானது குடலும் கொழுப்பும் இரத்தமும் எலும்பும் நரம்பும் தோலும் இவற்றின் இடையே வைத்த தசைகளும் சுரப்பிகளும் நிணமும் கொண்ட குளிர்ச்சி பொருந்திய மாலை அணிந்த பெண் இதில் எந்த பகுதியைச் சேர்ந்தவள்? இதில் அழகு என்பது எதில் உள்ளது? ஆகவே உடம்பின் மீது பற்று வைத்து அறத்தை மறப்பது முறையாகாது. உடலானது குடலும் கொழுப்பும் இரத்தமும் எலும்பும் நரம்பும் தோலும் இவற்றின் இடையே வைத்த தசைகளும் சுரப்பிகளும் நிணமும் கொண்ட குளிர்ச்சி பொருந்திய மாலை அணிந்த பெண் இதில் எந்த பகுதியைச் சார்ந்தவள்? இதில் அழகு என்பது எதில் உள்ளது? ஆகவே உடலின் மீது பற்று வைத்து அறத்தை மறைப்பது முறையாகாது. நன்றி, வணக்கம்.